அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம Samaniyan சேனலில் போடக்கூடிய முதல் காணொளி இது. நம்மளுடைய சேனல் பற்றியும் என்னை பற்றியும் உள்ள விரிவான தகவல்களை இந்த காணொளியினுடைய பின்னாடி பகுதியில் நம்ம பார்க்கலாம். முதல்ல தலைப்புக்குரிய செய்தியை பார்த்துடலாம். பத்திரிகையாளர் மணி அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது தன்னுடைய வன்மத்தை கொட்டியிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு சாமானியனாக, நாம் தமிழர் கட்சியினுடைய நல விரும்பியாக எனக்கு சில கேள்விகள்லாம் இருக்குது. அந்த கேள்விகளினுடைய தொகுப்பு தான் இந்த காணொளி. முதல்ல என்ன விஷயம்னு பார்த்துடலாம். ஏப்ரல் ஏழாம் தேதி எஸ்ஆர்எம் கல்லூரி நடத்தக்கூடிய மிகப்பெரிய அளவிலான மாநிலம் தழுவிய பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் அப்படிங்கிற தலைப்பில் நடைபெறுது. அதனுடைய இறுதி சுற்றானது எஸ்ஆர்எம் வளாகத்திலே வைத்து நடைபெறுது. அதற்கு வந்து சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை அவர்கள் அழைக்கப்படுகிறார், சீமான் அவர்களும் அழைக்கப்படுகிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் அழைக்கப்பட்ட நபர்கள் நிச்சயமாக ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டு தான் ஆக வேண்டும். ஒரே மேடையில் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறாங்க. இருவரும் அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களை குறித்து புகழ்ந்து பேசுகிறாங்க, சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களை குறித்து புகழ்ந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த சம்பவம் அரங்கேறியவுடன் பலரும் வந்து அரசியல் ரீதியில் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கினாங்க. அது இயல்பாக நடக்கிற ஒன்று தான், அதை நம்ம வந்து பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மணி அவர்கள் மட்டும் ஒரு தினுசாக வந்து பேசினாருங்க. ஸோ அதில் தான் எனக்கு இந்த வீடியோ ஒன்று நம்ம சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சில தேவைகள் வந்து ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மணி அவர்கள் சீமான் அவர்கள் நேரடியாக அட்டாக் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன தான் வந்து தனிச்சு நிற்கிறேன், நான் தனித்துவமாக நிற்கிறேன்னு சொன்னாலும் இனிமே உங்களுடைய அந்த நிலைப்பாடு எடுபடாது. நீங்கள் அண்ணாமலை கூட எந்த நேரத்தில் நீங்கள் மேடை ஏறுனீங்களோ அத்தோட உங்களோட கதை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரசியல் களத்தில் மேலே வர முடியாதுங்கிற அளவுக்கு சீமான் அவர்களை ரொம்ப மட்டுப்படுத்தி பேசியிருக்கிறாரு.
அதான் இதை விட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல், மோசமான அரசியல் இருக்க முடியாது.
இதை விட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல், மோசமான அரசியல் இருக்க முடியாது.
இதைவிட மிக மோசமான சந்தர்ப்பவாத அரசியல் அப்படிங்கிறது இருக்கவே முடியாது அப்படின்னு மணி அவர்கள் பொங்குறாரு. இல்லை, எனக்கு புரியல, இதில் இப்படி என்ன வந்து மோசமான சந்தர்ப்பவாத அரசியலை அவர் பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக அங்கே ஏதேனும் ஒரு கருத்து பேசப்பட்டதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இல்லை கூட்டணி குறித்து இப்போ வந்து அமித்ஷா அவர்களை எடப்பாடி அவர்கள் சந்தித்து ஒரு மலர் கொத்து கொடுத்து ஒரு புகைப்படம் வெளியாகுது இல்லைங்களா, இந்த மாதிரியான ஒரு தனிப்பட ரகசிய சந்திப்பா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. ஒரு பொது மேடை நிகழ்ச்சியை நடத்துவது எஸ்ஆர்எம் கல்லூரி, பாரிவேந்தர் அவர்களும் அங்கே தான் இருக்கிறாரு. அவர் தலைமையில் நடக்கிற நிகழ்ச்சியில் சீமான் அவர்கள் கலந்து கொள்கிறாரு. இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்காரு. அங்கே இயற்கை விவசாயம் குறித்தும் பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது ஏற்கனவே தொடர்ச்சி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். சரி, அண்ணாமலை அவர்களை இப்போ தான் முதல் முறை சீமான் அவர்கள் சந்திச்சிருக்காரு அப்படின்னா அதுவும் கிடையாது. அண்ணாமலை பங்கேற்ற பல நிகழ்ச்சிகளில் இதற்கு முன்னாடி கலந்த காலங்கள்லையும் அவர் வந்து பங்கேற்றிருக்கிறாரு. அப்போ அப்பெல்லாம் வந்து இந்த அளவிற்கு வந்து கொந்தளிச்சு உங்கள் நம்பகத்தன்மை போயிருச்சு, இனிமேல் தமிழக மக்கள் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு புலம்ப வேண்டிய அவசியம் வராத மணி அவர்களுக்கு இப்போது மட்டும் ஏன் வந்தது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. சரி, அதையெல்லாம் தாண்டி இப்போ உண்மையிலேயே இந்த சந்திப்பில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, சீமான் அவர்கள் தமிழ் குறித்தும் தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவம் குறித்தும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலே வந்து பேசியிருக்கிறாரு. ஒரு சில இடங்களில் அண்ணாமலை அவர்களை என்னுடைய அன்பு இளவல் அப்படின்னு சொல்லி அழைத்து பேசிட்டார். அதில் வந்து உடனே வந்து பாஜக வந்து உங்களுடைய கொள்கை எதிரி, பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை எப்படி நீங்கள் அன்பு இளவல்னு அழைக்கலாம்
அன்பு இளவல்னு அவரை விழிப்பதும் அன்பு இளவல்னு அவரை விழிப்பதும்.
அப்படின்னு மணி அவர்களுக்கு கோபம். இப்போது என்னோட கேள்வி என்னென்னா, சீமான் அவர்கள் அன்பு இளவல் அப்படின்னு அண்ணாமலை அவர்களை மட்டும்தான் அழைக்கிறாரா, உதயநிதி அவர்களை அழைக்கவில்லையா? இல்லை, இது முக்கியமான ஒரு கேள்வி. திமுகவை எதிர்த்தும் தான் சீமான் அவர்கள் அரசியல் செய்கிறார். அன்பு இளவல் என்று உதயநிதி அவர்களை அழைக்கவில்லையா? இல்லை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களே என்னுடைய அப்பா என்று அழைக்கவில்லையா? சீமான் அவர்கள் அரசியல் களத்தில் யாரைத்தான் உறவு முறை பெயரை சொல்லி அழைக்கவில்லை? இது மணி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதையெல்லாம் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு சீமான் அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணிக்கு போயிடுவார் அப்படின்னு மணி அவர்கள் பேசுகிறாருன்னா, இதை தான் நம்ம வந்து வன்மம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுறோம். சரி, இப்போ அதெல்லாம் விட்டுடலாம். பேசும்போது பேச்சு வாக்கில் இன்னொரு கருத்தை சொல்லிட்டு போறாரு பாருங்க.
இப்போ நாளைக்கு அவங்க அறிக்கை விடுவாங்க, நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தனியாக நிற்க போகிறோம், வக்ஃபுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், பிஜேபிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், இந்த கதெல்லாம் அழகாதீங்க.
இது நீங்கள் நாளைக்கே வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து தான் நாங்கள் நிற்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் அறிவிக்கலாம். ஆனால் அதுக்காகலாம் நீங்கள் கூட்டணி போக மாட்டீங்கன்னு நாங்கள் நினைக்க முடியாது. அதுக்காகலாம் பாஜக கூட நீங்கள் தொடர்பில் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியாது அப்படிங்கிறார். ஏங்க, தேர்தல் களத்தில் தனிச்சு தான் நிற்க போகிறோம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நாம் தமிழர் கட்சியே வேட்பாளர் போடுன்னு சொன்னதுக்கு பின்னாடியும் நீங்கள் பாஜக கூட தொடர்பில் இருக்கீங்க, கூட்டணி போவீங்கன்னு பேசுறது ஒரு அடிமுட்டாள்தனம் இல்லையா? இதை வந்து ஒரு பத்திரிகையாளர் செய்யலாமா? இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு கோபம் வருது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு முன்னாடி விரைந்து வந்து வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு காரணமே இவங்க இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்றதுக்காக தான். இருபத்தைந்து வேட்பாளர்களை முதல் கட்டமாக அறிவிச்சிருக்காரு சீமான். அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரிலாம் வந்து இவங்க இப்போ ஒரு பொருளையை பின்னாடி கிளப்பி விட்டுருவாங்க, கூட்டணி கூட்டணின்னு. நம்மளே முதல்ல அறிவிச்சுட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சின்ன வர்றதுக்கு முன்னாடியே வேட்பாளர்களை அறிவித்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. அவர்களை போய் நீங்கள் வந்து கூட்டணி போவீங்கன்னு சொல்கிறது எந்த மாதிரியான நியாயம்? சரி, இது எல்லாத்தையும் விட்டுறலாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான தகவல் சொன்னார் பாருங்க. பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசிட்டார் சீமான்.
மோடியை புகழ்ந்து நாலு வார்த்தை பேசிட்டீங்க, மோடியை புகழ்ந்து நாலு வார்த்தை பேசிட்டீங்க.
எங்கெங்க பேசினாரு? அந்த ஸ்பீச்சை அவர் கேட்டாரா இல்லையா?
பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? கேளு. உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
மோடி எல்லாம் அவர் புகழ்ந்து பேசல. மோடியே எல்லா இடத்துக்கும் போய் தமிழைத்தான் புகழ்ந்து பேசுறாரு. நம்மளுடைய நாட்டின் பிரதமர் மோடி அவர்களே தமிழைத்தான் புகழ்ந்து பேசுறாருன்னு சொல்லி தமிழ் மொழியினுடைய புகழைத்தானங்க அவர் பேசுறாரு.
நம்முடைய தமிழ் மொழி இது உலகத்தின் மிகவும் தொன்மையான மொழி, ஒட்டுமொத்த உலகத்திலுமே.
எத்தனை பெரிய சொத்து இந்த தேசத்திடம் இருக்கிறது.
தமிழ் மொழி வந்து எங்களுடைய தாய்மொழி, அதுக்கு இத்தனை சிறப்புகள் இருக்குன்னு சொல்லி தமிழை பற்றியே தான் அந்த வீடியோ முழுக்க பேசியிருக்காரு. பிரதமர் அவர்கள் கூட தமிழை புகழ்ந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறார். அவர் பேசியதனால தமிழ் மொழிக்கு சிறப்பு வந்துருச்சுன்னு கிடையாது, அவரும் தமிழ் மொழியை புகழ்ந்து பேசுகிறாருன்னு சொல்லி இப்போ அண்ணாமலை அவர்கள் இங்கே இருக்கிறாரு. அப்போ அது பாஜகவினருக்கும் சேர்த்து தமிழ் மொழியினுடைய பெருமை எடுத்து கூறுவதற்கு சமமாக தானே அமையுமே தவிர எப்படி வந்து அது பிரதமரை வந்து புகழ்ந்து சொல்கிறதா இருக்கும், அவரை வந்து ஏற்றுக்கொள்வதாக இருக்கும்? அவருடைய ஆட்சி சிறப்பாக இருக்கிறது, அவர் வந்து இந்தியா முழுக்க அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய்விட்டார்னு சொல்ல முடியுமா? இப்போ அதை சொன்னார் அப்படின்னாக்க நீங்கள் வந்து அதை சொல்லுங்கள், சீமான் அவர்கள் பாஜகவோடு இணக்கமாக செல்கிறார், ஒன்றி போகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பாஜகவிற்கு எதிராக திமுக வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்து அறிக்கை விட்டதை விட சீமான் அவர்கள்கிட்ட இருந்து வந்த அறிக்கைகள் அதிகம். அது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், அது தனி டாப்பிக்காக போயிடும். ஓகே, இப்போ நம்ம இந்த விஷயத்தை பற்றி முதல்ல பேசிடலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் சீமான் அவர்கள் சொன்ன இன்னொரு வார்த்தை மணி அவர்களை வந்து ரொம்ப காயப்படுத்திருச்சுன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, அண்ணாமலை தான் பாஜகவை வளர்த்தார் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து மறைமுகமாக சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. எப்படின்னா, அண் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறதே அண்ணாமலையினுடைய செயல்பாடு மூலமாக தான் தெரியுது.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே.
இப்போது இந்த கூற்றை வந்து நேரடியாக அர்த்தம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், இதில் ஒரு அண்ணாமலை தான் புகழ்றாருன்னு சொல்லிட்டு. அண்ணாமலையினுடைய செயல்பாட்டால் தான் பாஜகன்ற ஒரு கட்சி இங்கே இருக்கிறது தெரியும்னா, இங்கே பாஜக ஒன்றுமே கிடையாதுங்க. அண்ணாமலை தான் வந்து கொஞ்சம் பாஜகவை வெளியே தெரிகிற அளவுக்கு வேலை பார்த்துருக்காருங்கிறது தான் சீமானோட ஸ்டேட்மெண்ட். இது நம்ம எல்லாருக்குமே கேட்டவுடனே புரியுது இல்லைங்களா? அதை நம்ம ஐயா வந்து எப்படி சொல்லுவார் அப்படின்னாக்க, அண்ணாமலை பிஜேபியை வளர்த்துட்டாருன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்போ நீங்கள் வந்து பிஜேபியினுடைய கூட்டாளியா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
அவர் வந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் பிஜேபி எல்லா குக்கிராமம் வரைக்கும் தெரிஞ்சது என்று சொல்வதும் பிஜேபிக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய வேலை.
இப்போ நம்ம மணி ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை மூலமாக பாஜக வளர்ந்துருக்குன்னு சொன்னால் நீங்களும் பாஜகவே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஐயா இதை வேற யாரும் சொல்லுங்கய்யா, நீங்கள் தாங்கய்யா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்கய்யா இதே கருத்தை சொன்னீங்கய்யா. அதுவும் சொன்னதோடு நிப்பாட்டலைங்கய்யா, அது எந்த அளவுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, அண்ணாமலைக்கு மக்களிடம் ஒரு அக்செப்டன்ஸ் வந்துருச்சு, திமுக அதிமுகவுக்கு எதிர் ஓட்டுகள் அண்ணாமலைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. மேலும் இந்த உண்மையை நான் அஞ்சாமல் சொல்கிறேன், உண்மையை அஞ்சாமல் சொல்ல வேண்டும், அதற்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்னு சொன்னதே நீங்கள் தாங்கய்யா. அந்த வீடியோவை பாருங்க.
அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். கண்டிப்பாக அண்ணாமலைக்கு வந்து ஒரு அக்செப்டன்ஸ் மக்கள் மத்தியில் வந்துகிட்டு இருக்குன்றது உண்மை. நான் சொன்னால் வந்து நிறைய பேர் எனக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. உண்மையை சொல்றதுல வந்து நம்ம என்னைக்குமே வந்து அஞ்சவும் கூடாது.
இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அண்ணாமலையை தூக்கி பிடிச்சா அது வந்து சரியாக போயிடும். அதையே சீமான் அவர்கள் சொன்னார் அப்படின்னாயா உங்களுக்கு தப்பாக போயிருமா? இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு வாதம்னே நமக்கு புரியலைங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, ஒரே மேடை ஏறுவதனாலேயே ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு கட்சிக்கு வந்து அடிபணிஞ்சு போயிட்டாரு, இன்னொரு கட்சியினுடைய தொங்கு சதையாக மாறிவிட்டார் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் திமுக அமைச்சர்களை பார்த்து கையை குலுக்கி சிரித்து பேசிய காணொலிகள் உங்களுக்கு நான் பலவற்றை வந்து காட்ட முடியும். குறிப்பாக வந்து ஆளுநருடைய தேநீர் விருந்தில் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்கிறாரு, திமுக அமைச்சர்கள் கலந்து கொள்கிறாங்க, கொஞ்சம் குழாவிக்கிறாங்க. கலைஞர் அவர்களினுடைய முகம் பதித்த நாணயத்தை வெளியிடுவதற்கு நீங்கள் வந்து ராஜ்நாத் சிங்கை கூட்டு வரீங்க, பாஜகவினுடைய மத்திய அமைச்சரை கூட்டிகிட்டு வந்து அந்த நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அமைச்சரும் திமுகவில் உள்ள அமைச்சர்களும் எப்படி வந்து கொஞ்சம் குழாவிக்கிட்டாங்க நம்ம பார்த்தோம். அது முடிந்து கலைஞரினுடைய சமாதிக்கு போயிட்டு அங்கே போய் மரியாதை செலுத்திட்டு அப்போ அண்ணாமலையும் வர்றாரு, ஸ்டாலின் இருக்காரு, மத்திய அமைச்சர் இருக்காரு, ஒரே கூத்தாக இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் இனிமேல் முடிஞ்சுங்க, இனி திமுகவினுடைய நம்பகத்தன்மை முடிந்து விட்டது, திமுகவினுடைய கதை முடிந்து விட்டது அப்படின்னு மணி ஐயா பேசலை. திமுகவிற்கு வந்து மணி அவர்கள் வந்து முட்டு கொடுத்து பேசியிருக்காருன்னு நம்ம சொல்லலை. அது கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு முன்னாடி திமுகவை தாங்கி பிடித்த நபர்களில் மணி அவர்களும் ஒருவர். ஆனால் தற்போது திமுகவின் மீதும் அவருடைய விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் அது வேற ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சின்னு வரும்போது இவர்களுடைய விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இல்லாத, ஒரு நியாயம் இல்லாத விமர்சனமாக இருக்குது. அதனால தான் நமக்கு இந்த கேள்விகள்லாம் வருது. ஸோ நிச்சயமாக இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மணி அவர்களினுடைய பேட்டியே லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு விஷயத்தை, ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் கட்டமைக்கிற மாதிரியான வேலைகளை இவர்களே செய்யக்கூடாது. ஏன்னா சீமான் அவர்கள் இவருடைய பேட்டி, மணி அவர்களுக்கு கொடுத்த பேட்டியிலேயே சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நானாக தனித்து நின்றுட்டு போகிறேனே, என்னை விட்டுருங்களேன், என்னை ஏன் வந்து கூட்டணிக்கு போக போன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெளிவுபடுத்தியிருப்பார்.
உலகம் முழுவதுமே வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபடக்கூடிய கட்சிகள் கூட்டணி வைத்து தான் வெற்றி பெறுகின்றன.
என்னையவாது சுதந்திரமா விடுங்கய்யா.
கூடவே வந்து நிச்சயமாக நான் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருப்பார். அதற்கு ஏற்ற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கும் வேட்பாளர்களை போட்டு களமிறங்கி பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்லி காலாகாலமாக திமுக வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு உப்பு சப்பு இல்லாத விமர்சனத்தையே நீங்களும் கையில் எடுத்து வைப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு சீமான் அவர்கள் பற்றிய சரியான புரிதல் இல்லை அப்படின்னா என்னை போன்ற நபர்களுக்கு புலப்படுகிறது ஐயா. ஸோ இதை மாற்றிக்கொண்டால் நலம். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சுதுங்க. இப்போது நம்ம சேனல் பற்றி சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இந்த அளவிற்கு பார்த்தவர்களுக்கு இது ஒரு தேவைப்படக்கூடிய தகவலாக இருக்கும். Samaniyan அப்படிங்கிற சேனல் வந்து நம்ம கிரியேட் பண்ணி போடக்கூடிய முதல் வீடியோவே இதுதான். இந்த சேனல் அப்படிங்கிறது ஒரு சாமானிய மனிதன் இங்கே நடக்கக்கூடிய ஒரு அரசியல் நிகழ்வுகளை எப்படி வந்து பார்ப்பான் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். அடிப்படையில் நான் ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் இன்றளவில். ஸோ அதற்கேற்ற மாதிரியான நிலைப்பாடுகளும் என்னுடைய பேச்சில் தென்படும். ஆனால் நம்ம பேச போகிறது அப்படிங்கிறது அனைத்து விஷயங்களை பற்றியும் பேசுவோம், நாம் தமிழர் கட்சியின் விஷயங்களை பற்றியும் அதிகமாக பேசுவோம். தொடர்ந்து பயணிக்கலாம். Samaniyan சேனலுக்கு உங்களுடைய பெரும் ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.